நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் படைப்பினங்கள் அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் காலை பொழுதில் நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், மா மின் யௌமின் தத்லு ஷம்ஸ், சூரியன் உதிக்கும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் வானம் கேட்கிறது, இல்லா துனாதி ஸமா தகூலு யா ரப், வானம் கேட்கிறது, யஅதன் லீ, யா அல்லாஹ் எனக்கு அனுமதி தருவாயாக, அன் உசாகித கிசஃபன் அலபனி ஆதம், ஆதமுடைய பிச்சலம் மனிதர்கள் மீது இந்த மலை இடிந்து விழுந்து இந்த உம்மத்தை அழிப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் வானம் அனுமதி கேட்கிறது. அந்த வானம் சொல்லுகிறது, ஃபக்கத் தாம கைரக வமனா ஷுக்ரக, யா அல்லாஹ் இந்த பூமியில் உன்னுடைய நலவுகளை, கைறுகளை, உன்னுடைய அருட்பாக்கியங்களை அனுபவித்துக் கொண்டு உனக்கு நன்றி கெட்டவர்களாக வாழ்கிறார்கள். வத்தகோலல் அர்து, பூமி அல்லாஹ்விடத்தில் கேட்கிறது, யா ரப், யா அல்லாஹ், யஅதன் லீ, எனக்கு அனுமதி தருவாயாக, அனிப்தலா இப்ன ஆதம், ஆதமுடைய பிச்சலத்தினர்கள் மனிதர்களை அவ்வாறு விழுங்கி விடுவதற்காக, சோதிப்பதற்காக, நான் பூமியில் உள்ளாக்குவதற்காக அனுமதி தருவாயாக. ஃபக்கத் தாம கைரக வமனா ஷுக்ரக, அந்த பூமி சொல்லுகிறது, யா அல்லாஹ் இந்த மனிதர்கள் உன்னுடைய நலவுகளை அனுபவித்துக் கொண்டு நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பூமி அனுமதி கேட்கிறது. வயக்கோலுல் பிஹார், கடல் கேட்கிறது சகோதரர்களே, கடல் கேட்கிறது. வயக்கோலுல் பிஹார், கடல் சொல்லுகிறது, யா ரப் யஅதன் லி அன் உக்ரிக இப்ன ஆதம், ஆதமுடைய பிச்சலத்தினர்கள் மனிதர்களை என்னுடைய நீரை கொண்டு மூழ்கடிப்பதற்கு, அழிப்பதற்கு அனுமதி தருவாயாக. அல்லாஹு அக்பர். இது ஒரு இலகுவான ஹதீஸ் ஒன்றல்ல சகோதரர்களே. மிக சிந்திக்க வேண்டிய, கவலை கொள்ள வேண்டிய, உள்ளத்தில் ஊசலாட வேண்டிய ஒரு ஹதீஸ் சகோதரர்களே. அந்த கடல் சொல்லுகிறது, வத்தகூலுல் பிஹார் அன் உரிக இப்ன ஆதம் ஃபக்கத் தாம கைரக வமனஅ ஷுக்ரக. யா அல்லாஹ், உன்னுடைய நலவுகளை அனுபவித்துக் கொண்டு உனக்கு நன்றி கெட்டவர்களாக, உன்னுடைய கட்டளையை மீறியவர்களாக, தாண்டோண்டித்தனமாக பாவம் செய்தவர்களாக இந்த பூமியில் வாழ்கிறார்கள். என்னால் சகித்துக் கொள்ள முடியவில்லை, அனுமதி தருவாயாக. மலைகள் கேட்கிறது, வத்தகூலுல் ஜிபால், மலை பேசுகிறது, யா ரப் யஅதன் லி அன் உத்பிக அலபன ஆதம், ஆதமுடைய மனித பிச்சலத்தினர்கள் மனிதர்கள் மீது விழுவதற்கு, நசுக்குவதற்கு, அழைப்பதற்கு அனுமதி தருவாயாக. ஃபக்கத் தாம கைரக வமனா ஷுக்ரக. யா அல்லாஹ், இவர்கள் உன்னுடைய அருட்பாக்கியங்களை அனுபவித்துக் கொண்டு நன்றி கெட்டவர்களாக வாழ்கிறார்கள். அல்லாஹு அக்பர். இந்த கேள்விகள் வானம் கேட்கிறது, பூமி கேட்கிறது, கடல் கேட்கிறது, மலை கேட்கிறது.
அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபயகூலு ரப்புல் இஸ்ஸா அல் மக்லூகாத்திஹி. அல்லாஹு தஆலா தன்னுடைய படைப்பினம், வானம், பூமி, கடல், மலைகள் இவைகளிடத்தில் சொல்லுகிறான், தஊஹும், அவர்களை விட்டுவிடுங்கள். லிமக்லூகத்திஹிம் லவ் ஹலக்தஹும், நீங்கள் அவர்களை படைக்கவில்லை, விட்டுவிடுங்கள். இன்னஹும் இபாதி, இவர்கள் என்னுடைய அடியார்கள். ஃபஇன் தாபு இலைய, அவர்கள் என்னிடத்தில் பால் தௌபா செய்து வந்து விடுவார்கள். இந்த அடியார்கள், அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், இந்த அடியார்கள் என்னிடத்தில் தௌபா செய்து வந்து விடுவார்கள். ஃபஇன் தாபு இலைய, இந்த தவறு செய்தவர்கள், பாவம் செய்தவர்கள் தௌபா செய்து வந்துவிட்டால், ஃபஅன ஹபீபுஹும், நான் அவர்களை நேசிக்குகிறேன். ஃபஇல்லம் யதூபு, அவர்கள் செய்த பாவங்கள், தவறுகளுக்கு அவர்கள் தௌபா செய்யவில்லை என்றால், ஃபஅன தபீபுஹும், நான் அவர்களுக்குரிய வைத்தியராக, அறுவை சிகிச்சை செய்யும் வைத்தியராக, அவர்களை தூய்மைப்படுத்தும் ஒரு டாக்டராக அவர்களுக்குரிய சோதனைகளை கொடுக்குகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் காட்டியிருக்கிறார்கள்.